இந்தியாவுக்கு வரும் அமெரிக்க மற்றும் பன்னாட்டு ஐடி நிறுவனங்கள், டிரம்பின் செயலால் இந்தியாவுக்கு பெரிய வாய்ப்பு. எந்தெந்த நிறுவனங்கள் இந்தியாவுக்கு வருகின்றன, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், டாலரில் கொட்டப்போகும் அரிய வாய்ப்புகள் என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவை மட்டுமின்றி உலக நாடுகளை அமெரிக்கா மிரட்டி வருகிறது. அமெரிக்காவில் பணியாற்றினால் அதிக வருமானம், கௌரவம், அந்தஸ்து, பொருளாதார முன்னேற்ற வாய்ப்புகள், முன்னேறிய நாட்டில் வசிக்கிறோம் என்ற அந்தஸ்து என்று மக்கள் பார்த்தனர். ஆனால் இவையெல்லாம் மாயை, நிரந்தரம் கிடையாது என்பதை இந்தியா உடைத்துவிட்டது. அமெரிக்காவின் ஐடி தொழிலில் இந்தியர்கள்தான் அதிகமாக கோலோச்சி வருகின்றனர். இந்தியர்கள்தான் தொழில்நுட்பத்தில் கில்லாடிகளாக இருக்கின்றனர். சிலிக்கான் வேலியை பெருமைப்பட வைத்தவர்கள். கூகுள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாகி சுந்தர் பிச்சை இதற்கு உதாரணமாக இருக்கிறார். டொனால்ட் ட்ரம்பின் விசா கட்டுப்பாடுகள் மற்றும் H1B மற்றும் L1 விதிகளை கடுமையாக்குவதற்கான அமெரிக்க செனட்டின் அழுத்தம் ஆகியவை அமெரிக்க நிறுவனங்களை மறுபரிசீலனை செய்ய வைத்துள்ளது. விசா விண்ணப்ப கட்டணம் இந்திய ரூபாய் மதிப்பில் 88 லட்சம் என்று அமெரிக்க அரசால் நிர்ணயிக்கப்பட்டது. அதாவது இனிமேல் புதிதாக விண்ணப்பித்தால் இந்த கட்டணம் பொருந்தும் என்று அறிவிக்கப்பட்டது. தற்போது இந்த சுமையால் அமெரிக்காவில் இருக்கும் ஐடி நிறுவனங்கள், உற்பத்தி நிறுவனங்கள் வேறு முடிவை எடுத்துள்ளன. அமெரிக்க நிறுவனங்கள் தங்களது முக்கியமான பணிகளை இந்தியாவில் மாற்றுவதற்கான துரித பணிகளில் இறங்கியுள்ளன. செயற்கை நுண்ணறிவு முதல் மருந்து கண்டுபிடிப்பு வரை இந்த நிறுவனங்கள் வேகமாக வளர்ந்து வருகின்றன. ஆனால் வர்த்தக பதற்றங்கள் மற்றும் புதிய அவுட்சோர்சிங் வரிகள் இருப்பதால் உலகளாவிய திறன் போட்டியில் இந்தியா தன்னை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டுள்ளது. H1B மற்றும் L1 விசாக்கள் மீதான டொனால்ட் ட்ரம்பின் சமீபத்திய நடவடிக்கை உலகளாவிய திறன் வாய்ந்த பணியாளர்கள் மற்றும் நிறுவனங்களை மாற்றி வருகிறது. விசா விண்ணப்ப கட்டணம் 88 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டு அமெரிக்க செனட்டில் புதிய கட்டுப்பாடுகள் விவாதிக்கப்பட்டு வருகிறது. இதனால் அமெரிக்க நிறுவனங்கள் முக்கியமான திறமையானவர்களை எவ்வாறு எங்கு பயன்படுத்த வேண்டும் என்று ஆலோசித்து வருகின்றன. இந்த நிலையில் ஏற்கனவே உலகளாவிய நிறுவனங்களை அதிகமாக கொண்டிருக்கும் இந்தியா மிகப்பெரிய பயனாளியாக உருவெடுக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஒரு காலத்தில் பேக் எண்ட் என்று கூறப்படும் பணிகளை மட்டுமே செய்து வந்த இந்த மையங்கள் இப்போது ஆடம்பர கார் டேஷ்போர்டு வடிவமைப்பிலிருந்து மருந்து கண்டுபிடிப்பு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆராய்ச்சி என அதிநவீன பணிகளில் ஈடுபட்டுள்ளன.
அமெரிக்க நிறுவனங்கள் ஏற்கனவே எடுத்துக்கொண்ட பணிகள் இன்னும் முடியாமல் உள்ளன. மூன்றாம் தரப்பு நிறுவனங்களுக்கு அவுட்சோர்சிங் செய்வதற்கு பதிலாக இந்தியாவில் இருக்கும் தங்களது சொந்த தளங்களை நம்பியுள்ளன. செயற்கை நுண்ணறிவு, சைபர் பாதுகாப்பு போன்ற பணிகள் இந்தியாவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து நிறுவனங்களும் இந்தியாவுக்கு மட்டுமே வராது. சில மெக்சிகோ அல்லது கொலம்பியாவுக்கும் செல்லலாம். பணியாளர்கள் அங்கும் அனுப்பப்படலாம். 2010ஆம் ஆண்டில் 700 உலகளாவிய நிறுவனங்கள் இந்தியாவில் இருந்தன. இன்று 1800ஆக உயர்ந்துள்ளது. இது 2030ஆம் ஆண்டில் 2200ஆக உயரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. 2200 பன்னாட்டு நிறுவனங்கள் 2.8 மில்லியன் வேலைவாய்ப்புகளுடன் $100 பில்லியன் அதிகமான வருவாயை கொண்டுள்ளன. அமெரிக்கா இங்கேயும் செக் வைக்க திட்டமிட்டு வருகிறது. அதாவது அவுட்சோர்சிங் செய்தால் 25% வரி விதிக்கப்படலாம். இது அமெரிக்க நிறுவனங்களுக்கு மட்டுமே பொருந்தும். அமெரிக்காவுக்கு கனவுடன் சென்ற 65,000 பேரையும் விசா திட்டம் பாதிக்கிறது. இவர்களது கனவு இந்தியாவில் நிறைவேற இருக்கிறது. GCC எனப்படும் உலகளாவிய நிறுவனங்கள் இந்தியாவுக்கு வருகின்றன. இந்தியா போன்ற பிராந்தியங்களில் வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், திறன் மேம்பாட்டை வளர்ப்பது மற்றும் அதிநவீன தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் உள்ளூர் பொருளாதாரத்தில் பன்னாட்டு நிறுவனங்கள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. உலகளாவிய வணிகம் மற்றும் ஐடி சேவைகள் துறையில் இந்தியா ஒரு முக்கிய பங்களிப்பாளராக உள்ளது. 2030ஆம் ஆண்டுக்குள் ஆயிரக்கணக்கான பன்னாட்டு நிறுவனங்கள் நிறுவப்படும் என்று கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்தியா GCC நாடுகளில் உலகளவில் முதலிடத்தில் உள்ளது. ஐடி, வங்கி, சில்லறை விற்பனை, சுகாதாரம் மற்றும் உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு தொழில்களில் 1600க்கும் மேற்பட்ட உலகளாவிய திறன் சார்ந்த நிறுவனங்களை கொண்டு GCC பட்டியலில் இந்தியா தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இந்தியாவில் ஐடி மற்றும் டிஜிட்டல் சேவைகளில் 5 மில்லியனுக்கும் அதிகமான திறமையான பணியாளர்கள் உள்ளனர். இந்தியாவில் தொழிலாளர் செலவுகள் மேற்கத்திய சந்தைகளை விட 40 முதல் 50% குறைவு. வலுவான ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் மென்பொருள் மேம்பாட்டு சுற்றுச்சூழல் அமைப்பு உள்ளன. Digital India, make in India மற்றும் வரி சலுகைகள் போன்ற கொள்கைகள் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கின்றன. இந்தியாவில் பெங்களூரு, பூனே, சென்னை, குருகிராம், ஹைதராபாத் ஆகிய நகரங்கள் உலகளாவிய நிறுவனங்களுக்கான சிறந்த நகரங்களாக உள்ளன. இந்தியாவில் Google, Microsoft, Amazon, Goldman Sachs, JP Morgan Chase, SAP, Wells Fargo மற்றும் வால்மார்ட் ஆகியவை பன்னாட்டு நிறுவனங்களாக உள்ளன. இந்தியாவை அடுத்து போலந்து, பிலிப்பைன்ஸ், மெக்சிகோ, ஐக்கிய அரபு நாடுகள், பிரேசில் வருகின்றன. உலகின் மிகப்பெரிய தொழில்நுட்ப நாடான அமெரிக்காவில் பொறியாளர்கள், டெவலப்பர்கள் மற்றும் ஆலோசகர்களை பணியமர்த்த இந்திய ஐடி நிறுவனங்கள் நீண்ட காலமாக H1B விசாக்களை நம்பியுள்ளன. டிரம்பின் சமீபத்திய விசா நடவடிக்கை வெளிநாட்டு தொழிலாளர்களை கட்டுப்படுத்துவதையும் அமெரிக்கர்களை பணியமர்த்துவதை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டதாக தெரிகிறது.
ஆனால் டிரம்பின் நடவடிக்கை அவருக்கே எதிராக திரும்ப இருக்கிறது. அதிக விசா செலவுகள், அதிக வேலைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்ப நேரிடுகிறது. இந்த வாய்ப்பை இந்தியா அதிகமாக அறுவடை செய்யும் என்பதில் சந்தேகமில்லை. அமேசான், கூகுள் அல்லது மெட்டா போன்ற நிறுவனங்களுக்கு புதிய H1B கட்டணம் பாரமாக அமையும். காக்னிசன்ட் மற்றும் கேப்ஜெமினி போன்ற ஐடி நிறுவனங்களுடன் சேர்ந்து 2024ஆம் ஆண்டில் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து H1B விசாக்களிலும் 57% வைத்துக் கொண்டுள்ளன. இனி இவர்கள் அடுத்த ஆண்டு புதியவர்களுக்கு விசா எடுக்கும்போது கட்டண உயர்வை சந்திக்க நேரிடும். எனவே இவர்கள் தங்களது அமெரிக்க பணிகளை இந்தியாவுக்கு கொண்டு வரலாம். இந்திய நிறுவனங்கள் இனி தனது ஊழியர்களை அமெரிக்காவில் இருக்கும் நிறுவனங்களுக்கு அல்லது அவுட்சோர்சிங் எடுத்திருக்கும் வேறு நிறுவனங்களுக்கு அனுப்பாது என்றே தோன்றுகிறது. இந்தியா 1800க்கும் மேற்பட்ட பன்னாட்டு நிறுவனங்களை கொண்டுள்ளது. இதில் 20 லட்சம் பேர் பணிபுரிகின்றனர். இதன் வருவாய் 2024ஆம் நிதியாண்டில் 64.6 பில்லியன் டாலரில் இருந்து 2030ஆம் நிதியாண்டில் 110 பில்லியன் டாலராக உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் 30 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்று நாஸ்காம் தெரிவித்துள்ளது. நண்பர்களே, நமது வலிமை, திறன் நமக்கு தெரிய வேண்டும். அப்போதுதான் நமது நாடும் தற்சார்பு நாடாக வளர்ச்சியடைந்த பொருளாதாரத்தை வேகமாக அடைய முடியும். அந்த லட்சியத்தை நோக்கி நாம் செல்வோம். வெற்றி நமதே. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.